ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 45வது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம் சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேரொன்று மற்றில்லை நின் சரணன்றி, அப்பேர் அளித்தற்கு ஆறு ஒன்றுமில்லை மற்ற அச்சரண்கின்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன்ன ராமானுச மெய்மை கூறிடிலே. பேறு ஒன்று மற்றில்லை நின் சரணன்றி, அப்பேரளித்தற்கு ஆறு ஒன்றுமில்லை மற்ற அச்சரண் அன்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன்னு ராமானுச மெய்மை கூறிடிலே. மெய்மை கூறிடிலேன்னா உண்மையை சொல்ல போனால்னு அர்த்தம். செம்மை, உம்முடைய செம்மை, உம்முடைய உயர்ந்த குணங்கள் அப்படின்னு அர்த்தம். சொல்லால் கூறும் பரமன்னு ராமானுச, என்னுடைய சொற்களால் கூறுவது முடியாது, என்ற வார்த்தைகள் இல்லை உன்னை தகுந்த அளவில் பாராட்டுவதற்கு. I am running short of வேர்ட்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவான். ரெண்டாம் வார்த்தைகள் என்னோட தெரிஞ்ச வார்த்தைகளை வச்சுட்டு உன்னை புகழ முடியாது அப்படிங்கிறது தான் சொல். உம்முடைய செம்மை சொல்லால் கூறும் பரம் அன்று ராமானுச மெய்மை கூறிடிலே. இதான் எந்த செம்மையை சொல்கிறார், எந்த திருக்குணத்து ராமானுஜருடைய அந்த செம்மையான குணத்தை பற்றி இங்கு சொல்லுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வேற ஒன்றும் இல்லை. பேரொன்று மற்றில்லை நின்சரண் அன்றி, உன்னுடைய திருவடிகளை தவிர்த்து மிகப்பெரிய பேர் வேறு எதுவும் இல்லை. பேருன்னா உங்களுக்கு தெரியும், எது வந்து ஆஹா எனக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிடுத்து, இனிமேல் உனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிதுன்னா அதுதான் பேர். ஒரு வேர்ல்டு கிரிக்கெட் கிளப்பை கிரிக்கெட் மேட்சில் வேர்ல்டு கப் ஜெயிக்கிறோம் அப்படின்னா ஒரு பேர். அது மாதிரி பேர் ஒன்று மற்றில்லை நின் சரண் அன்றி, உன்னுடைய திருவடிகளை தவிர்த்து பெரிய பேர் அடைவதை தவிர்த்து பெரிய பேர் எனக்கு ஒன்றும் இல்லை.
அதே சமயத்தில் அப்பேறு அளித்தற்கு ஆறு ஒன்றும் இல்லை மற்ற அச்சரண் இன்னி. இந்த பேரை அடைவதற்கான வழி என்ன? அதாவது ராமானுஜருடைய திருவடி தான் நமக்கு பெரிய பேர். அந்த ராமானுஜர் திருவடியை அடைவதற்கான வழி என்ன, உபாயம் என்ன அப்படின்னா அது வேறு ஒன்றும் இல்லை, அச்சரண் அன்றி மற்றில்லை. அதற்கான வழி வேறு ஒன்றும் இல்லை, அதே திருவடி தான் நம்ம போய் சேரணும். எந்த திருவடி தான் நமக்கு உபாயமோ அந்த திருவடிகளே நமக்கு உபேயம். உபேயம்னா நாம் அடையக்கூடிய பொருள், உபாயம்னா நாம் அந்த அடைய வேண்டிய பொருளை அடைவதற்கான வழிமுறைகள். ஸோ உபாயம் உபேயம் ரெண்டுமே சுவாமி தான், பெருமாளுடைய திருவடி தான், ராமானுஜர் திருவடி தான் சொல்கிறது. புரியுதா? உபாயம் உபேயம் என்ன அர்த்தம் புரியுது உங்களுக்கு? இந்த ரெண்டுமே ராமானுஜருடைய திருவடிகள் தான். அதான் இங்கே சொல்லியிருக்கேன். இதில் வெங்கடேச சுப்பிரபாதத்தில் பிரபத்தியில் சொல்வேன், ஸ்ரீசஸ்ரீயா கட்டிகையா தொத் உபாய பாவே பிராப்பியே தொயி ஸ்வயம் உபேகதையா ஸ்புரந்தியா அப்படின்னு சொல்வார். இதே அர்த்தம்தான் அங்கேயும். அதில் என்ன சொல்லுவார்? அவர் சொல்கிறார், நாம் உன்னுடைய திருவடிகளை ஒரு உபாயமாக கருதி வந்து சேவிச்சேன். அது உம்முடைய திருவடியை பாய்ச்சா எனக்கு வேறு ஏதோ கிடைக்க போகிறதுன்னு புரியுதா? நான் உம்முடைய திருவடிகளை ஒரு உபாயமாக கருதி சேவித்தேன். ஆனால் சேவித்த அப்புறம் தான் தெரிந்து ஸ்ரீசஸ்ரீயா கட்டிகையா தொத் உபாயபாவே. உபாயபாவன்னா என்ன? அது உபாயமாக கருதி உம் திருவடிகளை வந்து சேவித்தேன். ஸ்ரீசஸ்ரீயா கட்டிகையா தொத் உபாயபாவே பிராப்பியே, வந்து சேர்ந்தேன், திருவடி அடைந்தேன். அப்புறம் என்ன தெரிஞ்சது? ஸ்ரீசஸ்ரீயா கட்டிகையா தொத் உபாயபாவே பிராப்பியே துவயி ஸ்வயம் உபேயதையா. அடடே, அதுதான் உபேயமும் கூட, நான் அடைய வேண்டிய இடமும் அதுதான் அப்படின்னு தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதே அர்த்தம்தான் இங்கேயும் சொல்லியிருக்கார் திருவரங்கத்தமுதனார். அதை தான் சொல்ல வரேன். பிராப்பியே சரி பேருண்டு நாம் அடைய வேண்டிய பேரு உம்முடைய திருவடிகள் தான். அந்த பேற்றை அடைவதற்கான வழிமுறையும் அதுக்கான உபாயமும் உம்முடைய திருவடி தான். இதுதான் அர்த்தம். இது வரையும் சொல்கிறோம். பேரொன்று மற்றில்லை நின் சரணன்றி, அப்பேறு அளித்தற்கு ஆறு ஒன்றுமில்லை மற்று அச்சரண் இன்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும். இந்த விஷயம் சில பேருக்கு தெரியும், இவருக்குன்னு தெரியாது. அதான் சொல்ல போகிறார். என்று இப்பொருளை தேரும் அவர்க்கும் எனக்கும், அதான் இந்த விஷயம் தெரிந்த அவர்களுக்கும் தெரியாத எனக்கும், இது எனக்கு தெரியாது இன்னும், எனக்கும் உனை தந்த செம்மை, ரெண்டு பேரையும் சமமாக பாதித்து உண்மையே தந்து விட்டீரே சுவாமி அப்படின்னு ராமானுஜர் சொல்கிறார். அதாவது அவருக்கு மற்றவருக்கு ஞானம் இருக்கா இல்லையா அப்படின்லாம் எம்பெருமானார் பார்க்க மாட்டார். எல்லாரையும் சமமாக பாவிப்பார். அந்த செம்மை அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுங்களா? அதாவது நீர்தான் உபாயமும் நீர்தான் உபேயமும், நீர்தான் உம்முடைய திருவடிகள் தான் உபேயமும் என்ற ஞானம் கொண்டவர்களுக்கும் ஒன்றும் தெரியாத எனக்கும் உன்னையே தந்த அந்த செம்மை சிறந்த குணம் இருக்கே, அதை என்னிடம் உள்ள வார்த்தைகளால் சொல்ல இயலாது அப்படிதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். புரிஞ்சுங்களா? ஸோ கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. பாசுரத்தை இன்னொரு நம்ம படிச்சுடலாம். பேரொன்று மற்றில்லை நின் சரண் நன்றி, அப்பேறு அளித்தற்கு ஆறு ஒன்றுமில்லை மற்ற அச்சரண் அன்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன்னு ராமானுச மெய்மை கூறிடிலே. சொல்லால் கூறும் பரமன்னு, என்னுடைய வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது உம்முடைய பெருமை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.